கும்பகோணத்தில் வெள்ளி பித்தளை பாத்திரம் செய்யும் பட்டறையில் கொள்ளையடித்த இரண்டு பேர் கைது. அவரிடமிருந்து பணம், இருசக்கர வாகனம், செல்போன் பறிமுதல். கும்பகோணத்தில் பேட்டை குட்டியான் தெருவை சேர்ந்தவர் வெங்கடேசன். இவர் மல்லுக தெருவில் வெள்ளி பித்தளை பாத்திரம் செய்யும் பட்டறை நடத்தி வருகிறார். இவர் கடந்த பனிரெண்டாம் தேதி பட்டறையை பூட்டிவிட்டு வீட்டிற்கு சென்றுள்ளார். மறுநாள் காலையில் வெங்கடேசனின் கடையின் வழியாக அவரது நண்பர் ஒருவர் சென்றுள்ளார். அப்போது அவரின் பட்டறையில் தாட்பால் உடைக்கப்பட்டு கதவு திறந்து கிடந்தது. இதுகுறித்து அந்த நபர் வெங்கடேசனிடம் தெரிவித்துள்ளார். பின்னர் வெங்கடேசன் வந்து பார்த்தபோது பட்டறையில் கல்லாவில் இருந்த ரூபாய் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தை காணாத அதிர்ச்சி அடைந்தார். இந்த நிலை தனது பட்டறையில் பூட்டை உடைத்து மர்ம நபர்கள் பணத்தை திருடி சென்று விட்டதாக கிழக்கு காவல் நிலையத்தில் வெங்கடேசன் புகார் அளித்தார். தகவல் பேரில் வழக்கு பதிவு செய்த காவல்துறை ஆய்வாளர் சிவசெந்தில்குமார் விசாரணை நடத்தினார். மேலும் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் கீர்த்திவாசன் மேற்பார்வையில் தனிப்படை உதவி ஆய்வாளர் கீர்த்திவாசன், கிழக்கு காவல்துறை உதவி ஆய்வாளர் சுபாஷ் ஆகியோர் அடங்கிய சிறப்பு தனிப்படை அமைக்கப்பட்டது. இந்த தனிப்படை காவல்துறையினர் விசாரணை நடத்தி தஞ்சை விலார் சாலையை சேர்ந்த சேகர் மகன் அப்பாஸ் என்ற மாணிக்கம், தஞ்சை மருத்துவக் கல்லூரி சாலை பாலாஜி நகரை சேர்ந்த சுப்பிரமணியன் மகன் கார்த்திக் ஆகிய இரண்டு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். மேலும் அவர்களிடமிருந்து பணம், இரண்டு செல்போன்கள், இருசக்கர வாகனம் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது.